வாங்க மருமகனே, வாங்க வாங்க மருமகனே, வாங்க மருமகனே, வாங்க வாங்க மருமகனே. பஸ்ல வந்தீங்களா இல்ல நீங்க ரயிலில வந்தீங்களா?
எப்படி எப்படி
பஸ்ல தான் வர்றீங்களா இல்ல நீங்க ரயிலில தான் வர்றீங்களா?
நாராயணா என்னும் பாராயணோ, நாராயணா என்னும் பாராயணோ, நலம் யாவும் தருகின்ற தேவாமிர்தோ தேவாமிர்தோ நாராயணா நாராயணா.
வாடாம்பி,
உங்களை பார்த்தோன்னு பிறந்துட்ட மாமி.
என்ன புழக்க கூடாது,
வாய் புழக்க கூடாதா? வந்தோடனே எனக்கு நல்லா வச்சுக்கலாமா?
நல்லா வச்சுக்கலாமே. வாய
அதுக்குள்ள வாயவா வந்தோடனே நம்ம கேட்டையில என்ன கேட்டேன்?
பஸ்ல வந்தீங்களா ரயிலில் வந்தீங்களான்னு கேட்டேன்.
மாமா ஆத்திர இல்லைன்னு கேள்விப்பட்டேன்.
ஆமா, வெளிநாடு போயிருக்கார், கோவில்ல.
அப்போ மணி அடிக்க ஆள் இல்லை. நான் சொல்றதுனால நீங்கள் சொல்லியிருக்கோம்.
சொல்லு, மறந்து போயிட்டீனா எதுக்கு இப்படி அப்படி மணி ஆட்டுற?
கோயிலில் மணி அடிக்க இந்த மணி அடிச்சு அடிச்சு பார்க்குற கேட்க மாட்டேங்குது மாமி, சத்தமே வரல.
சரி, வரலையா?
சவுக்கு சவுக்குன்னு ஆகி போகுது.
இது வேற உள்ள போயிருச்சு
இது ஏற்கனவே உள்ள போய் தான் கிடக்கு.
கிடக்கா, இருந்துட்டு போட்டோம்.
பஸ்ஸிலையும் வரல மாமி, நரையிலையும் வரல மாமி.
சரி, வேற எதுல வந்தேன் சொல்றாம்பி, சொல்றாம்பி.
மாமி மாமி மாமி
ஆ ம்
மாமி கரெக்டாக தான் இருக்கிறா. பஸ்ஸுலையும் வரல மாமி, ரயில்லையும் வரல மாமி. பஸ்ஸுலையும் வரல மாமி, ரயில்லையும் வரல மாமி. மாமி காமி.
ம் ஏய்
தப்பா எடுத்துக்கூடாது. ஆத்துல உங்க பேர் என்ன?
ம் சிவகாமி.
இன்னிலிருந்து மாத்திட்டேன். email.com, gmail.com, yahoo.com அது இன்று முதல் உங்க பேரை சுருக்கி காமி.
சுருக்கிற வேலைலாம் உனக்கு கிடையாது, மாமாவுக்கு தான் உண்டு.
மாமா தான் வெளிநாடு போயிட்டாரு.
ம் வருவார்ல, வந்துருவார்ல அப்பப்ப.
புடிச்சுக்கிட்டே வருவாரு. பஸ்ஸுலையும் வரல மாமி, நான் ரயிலையும் வரல மாமி, கழுதையில வந்தேன் மாமி, நானும் கழுதையில வந்தேன் மாமி, கழுதையில வந்தேன் மாமி, நானும் கழுதையில வந்தேன் மாமி.
சரி, வேற எதுல வந்தேன்? நிஜாம்பாக்கு வைக்கட்டுமா? நிஜாம்பாக்கு வைக்கட்டுமா? ராஜாபாக்கு வைக்கட்டுமா? நிஜாம்பாக்கு வைக்கட்டுமா? ராஜாபாக்கு வைக்கட்டுமா? சொல்லுங்க மருமகனே, என் மருமகனே, சொல்லுங்க மருமகனே, சொல்லுங்க மருமகனே, என் மருமகனே, சொல்லுங்க மருமகனே.
எப்படி எப்படி நிச்சமாக்கு வேண்டாம் மாமி, பான்பராக்கு வேண்டாம் மாமி, நிச்சமாக்கு வேண்டாம் மாமி, பான்பராக்கு வேண்டாம் மாமி,
ஏன்? சரி, ஐயோ, ஆ ஆ ஆ நல்ல நல்லா பார்க்காதானே சொன்னேன்.
நேக்கு நிச்சா பாக்கு, பான் பராக்கு, ரோசா பாக்கு, ராசா பாக்கு, சாந்தி பாக்கு, குட்கா, பீடா, ஹான்ஸ், கூலி நேக்கு பிடிக்காது.
இதெல்லாம் உங்களுக்கு பிடிக்காது. உங்களுக்கு பிடிக்காது. வேற சிம்பிளா என்ன பாக்கு எதிர்பார்ப்பேன்?
நான் எப்போதுமே சிம்பிளா எதிர்பார்க்கிறேன். இப்ப கூட லேட்டஸ்டா ஒண்ணு விட்டுக்கலாம்ல.
அண்ணி பாக்கு.
என்ன பாக்கு?
அண்ணி பாக்கு. வாய் ஏன் நல்லா ஆப்பிள் மாதிரி போகுது? அப்பெல்லாம் சொல்லப்படாது.
எங்க எங்க மச்சான்?
வாங்க வாங்க.
வாங்கம்மா, வாங்க மச்சான். என்ன இப்படிதான் பட்டையை கிட்டையை போட்டுக்கிட்டு என்ன கொட்டையை காணா?
ஆ இருக்கு உள்ள.
உள்ள இருக்கா?
ஆ பேக்குள்ள வச்சிருக்கேன். ஆ ஏன் நமத்து பேரும்.
பேக்குள்ள உள்ள வைக்காதீங்க, நமுத்து போயிடும்.
ம் இதில் பாருங்க.
அதுல பாருங்க, கதையில என்ன அதுல பாருங்கன்னா அங்க குனிஞ்சிட்டீங்க.
ஆ நான் அங்கிட்டு குமிஞ்சு பார்த்தேன், ஏதும் தெரியுமான்னு.
குனிஞ்சு பார்க்காத தெரியாது.
ஆ
அதாவது அன்னி பக்குன்னு சொன்னான்.
ஆமாம், அன்னிப்பாக்கு அழகான அன்னிப்பா.
அண்ணின்னு சொன்னதான் நெக்கு ஒரு ஞாபகம் வருது.
என்ன வருது?
அண்ணன் பொண்டாட்டி என்னன்னு சொல்லுவா?
அண்ணின்னு சொல்லுவான்.
அப்ப பங்காளி பொண்டாட்டியை பன்னின்னு சொல்ல முடியுமா?
ஏய்
நம்ம சுப்பிரமணியம் பொண்டாட்டியே சொல்லப்படா.
ஆ ம் விக்குவான்.
விக்கல் வந்தா என்ன பண்ணுவீங்க? அப்ப நக்கல் வந்தா உளுந்துக்கிட்டு நக்குவீங்களா?
ஆமா.
சொல்லவே இல்லை.
ஏய் நீ வேற நல்லா இருக்கு.
எங்க நாக்க நீட்டுங்க? உனக்கு தான் மொட்டை நாக்கா இருக்க, நீ எங்க போய் நக்கிறது? போடா.
இல்லை இல்லை, சார்பு நாக்கு எனக்கு. ஆ.
சார்பு என்ன அங்க கத்துது? நீ சப்பாக்கு வேண்டாம் மாமி, பான் பராக்கு வேண்டாம் மாமி.
சரி, வேற என்ன பாக்கு வேணும் உங்களுக்கு?
எப்போதுமே மாமா உள்ள வச்சிருக்காராம்ல பேக்குள்ள.
மாமா உள்ள வச்சிருக்காரா? என்ன பாக்கு நீங்களே சொல்லுங்க.
அதான் பிழுக்கு பிழுக்குன்னு வெளியில வரும்.
அது என்னது?
பிழுக்
அது எனக்கு தெரியாது, நீங்களே சொல்லுங்க.
பார்த்ததில்ல.
பார்த்தது இல்ல.
அதனாலதான் மாமா வெளிநாடு போயிட்டார் போல இருக்கு. கொட்டப்பாக்கு போதும் மாமி, உங்க வீட்டு கொட்டப்பாக்கு போதும் மாமி, கொட்டப்பாக்கு போதும் மாமி, உங்க வீட்டு கொட்டப்பாக்கு போதும் மாமி.
ஆத்து தண்ணி வைக்கட்டுமா, ஊத்து தண்ணி வைக்கட்டுமா? ஆத்து தண்ணி வைக்கட்டுமா, ஊத்து தண்ணி வைக்கட்டுமா? ஆத்து தண்ணி வைக்கட்டுமா, ஊத்து தண்ணி வைக்கட்டுமா? சொல்லுங்க மருமகனே, ஏ மருமகனே, சொல்லுங்க மருமகனே, சொல்லுங்க மருமகனே, என் அண்ணன் பத்த அழகு திருமகனே.
எப்படி எப்படி? ஆத்து தண்ணி வேண்டாம் மாமி நேக்கு, ஊத்து தண்ணியும் வேண்டாம் மாமி. ஆத்து தண்ணி வேண்டாம் மாமி நேக்கு, ஊத்து தண்ணியும் வேண்டாம் மாமி.
ஏண்டா அந்த தண்ணியெல்லாம் வேணாங்கிறேள்?
ஜல்பு வந்துரும் மாமி.
ஜல்பம் ஜலதோஷம் பிடிச்சிக்குமா?
ஜலதோஷம் வந்து குளுக்கு குளுக்கு குளுக்குன்னு வரும்.
ஆம், உள்ள போயிடும். சரி, என்ன தண்ணி வேணும் உங்களுக்கு?
அதனால எனக்கு பிடிக்காது.
பிடிக்காது.
எப்போதுமே சிம்பிளா உங்க கொல்லப்புறத்துல பிள்ளுக்குன்னு இப்படி வளைஞ்சிருக்கும்ல.
சிம்பிளா என்ன தண்ணி? அப்படியா? நீங்களே சொல்லிருங்க. என்னடா காத்து தான் வருது.
ஐயோ
ஏண்டா அம்பி போயிடுச்சா?
போயிடுத்து போல இருக்கு மாமி.
போயிடுச்சா? அதுவும் போயிடுச்சா? ம்.
கொல்லா தண்ணி போதும் மாமி, கொல்லா தண்ணி போதும் மாமி, உங்க வீட்டு கொல்லா தண்ணி போதும் மாமி, மாமி கொல்லா தண்ணி போதும் மாமி, உங்க வீட்டு கொல்லா தண்ணி போதும் மாமி.
ஆப்பிள் பழம் வைக்கட்டுமா திராட்சை பழம் வைக்கட்டுமா? ஆப்பிள் பழம் வைக்கட்டுமா திராட்சை பழம் வைக்கட்டுமா? திராட்சை பழம் வைக்கட்டுமா ஆப்பிள் பழம் வைக்கட்டுமா? சொல்லுங்க மருமகனே, ஏ மருமகனே, சொல்லுங்க மருமகனே, சொல்லுங்க மருமகனே, என் அண்ணன் பத்தா அழகு திருமகனே.
எப்படி எப்படி? ஆ ஆ ஆ
மேயாதமான்.
ஐயோ விடிஞ்சிருச்சா? ஆப்பிள் பழம் வேண்டாம் மாமி, திராட்சை பழமும் வேண்டாம் மாமி. ஆப்பிள் பழம் வேண்டாம் மாமி, திராட்சை பழமும் வேண்டாம் மாமி.
ஏண்டாம்பி சம்போ மகாதேவா, ஏண்டாம்பி?
ஏங்க நீங்க தேனி போட்டு போயிருக்கீங்களா?
சரி,
போயிருக்கேன்,
அங்க வந்து திராட்சை பழம் பெடுத்து பெடுத்தா தொங்கும்.
வாயிலா பூச்சி.
இதா நீ வேற 3 பார்த்துருக்கீங்களா?
ஆமா
பார்த்துருக்கேன்.
அதில் வந்து கருப்பு இருக்கு, பச்சை இருக்கு. உங்களுக்கு கருப்பு பிடிக்குமா பச்சை பிடிக்குமா?
எனக்கு கருப்பு தான் பிடிக்கும்,
கருப்பு. கொட்டை உள்ளதா கொட்டை இல்லாததா?
கொட்டை இல்லாதது.
கொட்டை இல்லை. நீ விழுக்கு விழுக்குன்னு அடிக்கும் போதே தெரியும் திராட்சை பழத்துல தான். அதான் நானும் சொன்னேன். எங்க தபையிலக்காரன் அவன் தான் கல்யாணம் ஆகாதவன். என்னங்க என்னமோ பேன் வச்சிருக்கிறீங்க? இருக்கிற மண்டை வேக்க இருக்கிற முடியும் கொட்டி போயிரும்ல. நீங்கள் ஆப்பிள் பழம் பார்த்துருக்கீங்களா? அதில் பாருங்க, சின்ன ஆப்பிள் இருக்கு, பெடி ஆப்பிள் இருக்கு. உங்களுக்கு சின்னது பிடிக்குமா பெடுத்து பிடிக்குமா? பிடிக்கும்.
பெருசு பிடிக்கும்.
பெருசு. உன் மூஞ்சில முள்ள கொண்டு அடிக்க பெருத்து நொறுக்கு நொறுக்குன்னு வேண்டாம் மாமி.
சரி, இது வேணுமா?
நீங்க வந்ததுல இருந்து அது வேணுமா இது வேணுமா இது வேணுமா எதுவுமே வேணான்னு உங்களே சுத்தி சுத்தி வரணும்.
கேட்டு கேட்டு அழுத்து போயிட்டேன்டாம்பி. எதுக்கு எதுக்கு அப்படியா?
எதுக்கு? உள்ள ரெண்டு வச்சிருக்கலாம்ல. ஜெல் ஜெல் ரமாமணி எங்க அலங்க பாப்போம்.
வந்த வேலையை பார்த்துட்டு வாங்க போங்க. சின்ன பொண்ணால கெட்டுமா பெரிய பொண்ணால கெட்டுமா? ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ சின்ன பொண்ணால கெட்டுமா பெரிய பொண்ணால கெட்டுமா? சின்ன பொண்ணால கெட்டுமா பெரிய பொண்ணால கெட்டுமா? சொல்லுங்க மருமகனே, ஏ மருமகனே, சொல்லுங்க மருமகனே, சொல்லுங்க மருமகனே, ஏ மருமகனே, சொல்லுங்க மருமகனே.
நாராயணா கோவிந்தா ஹரி ஹரி கோவிந்த ரமணா ஹரி ஹரி கோவிந்த ரமணா.
அம்பி, ஏன்டா அம்பி இப்படி சிரிக்கிறேன்? என்னத்துக்கு வாயை பிளந்துட்டு சிரிக்கிறேன்?
நல்லா இல்லடா அம்பி. பா உள்ள போனேல் பார்த்தேடா?
போனேன், பார்த்தேன்.
மூணு பொண்ணு அழகழகா இருந்திருக்குமே, பார்த்தேடா? பார்த்தா அப்படி அழுதுகிட்டு வர்றிய?
உங்க சின்ன பொண்ணு பார்த்தேன்.
பார்த்தீங்களா? எப்படி இருந்துச்சு? சில்பா செட்டி மாதிரி இருந்துச்சா?
சில்பா சட்டியா பார்த்துருக்கீங்களா?
பார்த்தேன்.
சட்டிவா
பார்த்துட்டு வந்தீங்களா? பார்த்துட்டு அழுதுட்டு வந்தியே?
எனக்கு பிடிக்கல.
பிடிக்கல. அப்புறம்
அது உங்க சின்ன பொண்ணு பார்த்தேன்.
அது ரொம்ப அழகா இருந்திருக்குமே. சரி, முத்தமிழ் கவியே வருக, அதை பார்த்தீங்களா? சூப்பரா இருந்திருக்கும்.
பார்த்தனே.
அது சூப்பரா இருந்திருக்குமே.
அதான் உங்க பெரிய பொண்ணா?
ஆமா. ஏன்டா அம்பி அப்படியாடா இருந்துச்சு? எல்லாம் அவங்க அப்பே சைஸ்டா.
எங்க
அப்பா சைஸ்டா. பின்னாடி உட்காந்துருக்காராம்.
ஆனா எனக்கு சின்ன பொண்ணு பிடிக்கல, எனக்கு பெரிய பொண்ணு பிடிக்கல.
என்னடா அம்பி சொல்ற?
முடிவு பண்ணிட்டேன்.
முடிவு பண்ணிட்டீங்க.
மாமா வேற வெளிநாடு போயிட்டான், மணிடிக்க வேற ஆள் இல்லை.
போயிருக்கார். ஐயோ
இப்போ மட்டும் தான் டொயின்னு கரெக்டாக அடிக்கிறான் பார்த்தீங்களா?
அடிச்சிட்டாப்ல. நல்லா அடிப்பாராம்.
அதனால மாமி
அதனால சொல்றான் அம்பி. ஆ
சின்ன பொண்ணு வேண்டாம் மாமி, நேக்கு பெரிய பொண்ணு வேண்டாம் மாமி.
சரிடா அம்பி. வேற என்ன வேணும்?
நிலா காயுது, நிலா காயுது, நேரம் நல்ல நேரம், நெஞ்சில் பாயுது, காமன் விடும் வானம், தூக்க வல்ல மாமி.
ஆ ஆ ஆ
பாடுறா. ஏய் பாடு,
என்னடா நம்ம பிடிச்சிட்டு வந்து நிக்கிற?
பாடுறா, டக்குன்னு பாடுறா. மணி மணி ஆயிடுச்சு, நிகழ்ச்சி வேறு முடிக்கணும். பாடு.
ஓ செல்பி
ஏய் போடா மகர வா மாமி. நீங்கள் இப்படி பக்கத்தில் வாங்க, அப்படியே ஃபோக்கஸ் லைட்ல. பாடுறா.
பின்னாடி பிடிக்க.
அட பாடுறா,
வந்த வேலை பாரேண்டா.
ஏப்பா இப்படி முட்டிக்கால் போட்டு இப்படி நிக்கிறிய? என்னப்பா ஏற்கனவே செத்து போனதா கேள்வி.
முட்டி செத்தாலும் பரவாயில்ல, நீ பாடு, நீ பாடு, டக்குன்னு பாடு.
தூக்கம் வல்ல மாமா.
ஏய் அப்ப பாரு போலுக்கு.
நீ பாடேண்டா.
சரி இங்கிட்டு வாங்க, நீங்கள் இங்கிட்டு வாங்க, பாடு.
இப்படி வா. இப்ப நீ என்னடா பண்ற? ஏன்டா கச்சேரி இப்படி?
ஏ குறுக்க குறுக்க பேசாதடா, செவி அந்த போகும், மரியாதையா பாடு.
செவ்வரட்டி வந்து போயிடும்.
ஆமா பாடு.
அது என்ன எப்பா செல்ஃபி பிடிக்கிறேன்னா மேல இல்ல
தூக்க வரல மாமி, பாடுறா. ஏய் பாடுறா, ஏற்கனவே மன உளைச்சல் இருக்கும், பாடுறா.
மன உளைச்சலா இருக்கிறியா?
பாடுறியா என்ன பண்ணி?
அது என்னடா கீழே போய் இப்படி பிடிச்சி நிக்கிற?
நீ பாடுறியா என்ன பண்ணி? பாடு.
ஏன்னா இப்படியெல்லாம் பண்ணுவீங்களாடா?
ஐயா பாடுற மணியா.
இல்ல எல்லாரும் ஒண்ணுதான் பிடிப்பாங்க, நீங்க ரெண்டு பக்கமும் பிடிக்கிறீங்களே என்ன?
கருப்பு சாமி உச்சி பூசைக்கிட்டே நேரமாச்சுரா, பாடுறா.
ஓ கருப்புசாமி உச்சி பூசையா?
ஆமா உச்சி பூசை பாடுறா.
தூக்கமல்லம்மா. நீ காட்டுமா,
பாடுறா
காட்டு.
ஏய், ஒரு ரசிகர் வந்து செல்ஃபி எடுத்துக்கிட்டு இருக்காப்ல,
செல்பி இதுல வந்து எடுக்கிறானா செல்பி?
பாடுறா.
போட்டோ எடுக்கிறாப்ல.
யா யா சாமி, யா சாமி, ஏன்
என்னை சேர்த்து பிடிச்சால் நாயா? நீ அந்த பொம்பளை மட்டும் இப்படியே பிடிக்கிற என்ன?
காரணம் தான் சாமி, உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கு நீங்க பாடுங்க சாமி, பாடுறா அம்பி.
பாடுற அம்பி.
ஏ ஒரே ஒரு தடவை இங்க போடுறா ப்ளீஸ்.
போங்க சாமி,
போங்க சாமி அந்த பக்கம்.
போங்க, போங்கடி சாமி. எதுக்கு வர பெண்டிங் ஓஸ் தென் லென்த்.
கப்ளிங் ஓஸ் தண்ட்
பாடுற அம்பி, டைம் ஆகுது.
ஆமா பாடு சாமி, பாடு.
கப்ளிங் கப்ளிங்.
மேட்ருக்கு வாடா அம்பி.
ஐயையோ விட மாட்டான் போல. பாடு சாமி, பாடு.
தூக்கவல்ல மாமி.
என்னடா அம்பி?
Come to the point. Okay ஓகே.
பாடுங்க சாமி, பாடுங்க சாமி.
தூக்கமல்.
ஆ
ஏய், ஒரு நியாயமா நடந்துக்கடா. ஒண்ணு
சாமி பாடுங்க சாமி, நேரம் ஆகிட்டு இருக்கு சாமி.
தூக்கமல்ல மாமி. எப்ப கொஞ்சம் ஒட்டிக்கவே.
ஆ ஆ இல்லை இல்லை, நீங்கள் நான் போய்க்கிறேன், ஜூம் போய்க்கிறேன். நீங்கள் நீங்கள் பாடுங்க சாமி.
ஜூம் ஜூம் பிடிக்கிறீங்க.
நான் போய் ஜூம் போய்க்கிறேன், நீங்கள் பாடுங்க.
ஓஹோ, நல்லா பிடிக்க.
நீங்கள் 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 உள்ளே வராது, கேமரா மறைக்குது. ஆ ஆ ஆ ஆ
மறைக்க கேமரா மறைக்கிறேன். தூக்கமல்ல மாமி தூக்கி கொஞ்சம்.
ஆ ஆ ஆடா ஆடா.
அட பயப்பில்ல, இதுக்கு தான் நீ வந்தியா? ஓடிப்போ அந்த பக்கம்.
நல்ல பாட்டு பாடு.
நான் எத்தனை செல்ஃபி கொடுத்துருக்கிறேன், என்ன அப்படி இப்படி சொல்ற நீ? அப்படிங்க உன் மூஞ்சில முள்ள கொண்டு அடிக்க.
சொல்ற அம்பி, நீ மேட்ரு வாடா அம்பி.
ஏன் இந்த காமெடியை கொண்டு முடியாடி அயோக்கியக்கார பிள்ளைய. இது ஒண்ணுதான் எடுக்கும்னு நினைச்சேன்.
நல்லா தாண்டா இருந்துச்சு, பர்றா. ஆமாண்டா அம்பி. ஐயோ வாய பாரு, முந்திரி பழம் மாதிரி இருக்கு.
மாமி தப்பு தப்பா எடுத்துக்கிறேன்.
சரி சரி, எடுத்துக்க மாட்டேன்.
எனக்கு சின்ன பொண்ணும் பிடிக்கல, எனக்கு பெரிய பொண்ணும் பிடிக்கல.
சரி ஓகே,
அதனால நீங்க மட்டும் கப்ளிங் லென்த் மாமா தான் சொல்லி கொடுத்த.
கொன்றுவேண்டா அம்பி, ஒழுங்கா பாடு பாடு.
Coupling close length length.
என் மாமிக்கு வந்தா நான் வரமாட்டேன் இனிமேலு. சொல்றேன் அம்பி, மேட்ருக்கு வாடா.
ஓ முட்டு, ஓ முட்டு, ஆ இதர் ஆओ.
ஓ மட்டு, ஏ பையா இதரா இதரா,
ஆடி குச்சி குச்சி கோத்தாगे.
ஏ பையா இதரா, போஷோ போஷோ போஷோ.
हाँ ओ नक्की नक्की बोलता बुचो.
ஓ
ஓ நகா, ஓ நக்கர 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 டம் நக்கர நக்கர.
நக்ரா நக்கற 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 நக்கற.
நீங்க வந்தா போதும் மாமி, பொண்ணு பார்க்க நீங்க வந்தா போதும் மாமி. ஜோரா கை தட்டி கை தட்டி கை தட்டி. நீங்க வந்தா போதும் மாமி, பொண்ணு பார்க்க நீங்க வந்தா போதும் மாமி.